அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோனா பனானா மில்க் ஷேக் தான் செய்ய போகிறோம். செவ்வாழை வச்சு தான் நம்ம செய்கிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து 1/2 லிட்ரு பால், ஒரு 15 பாதாம், 10 முந்திரி, சாக்லேட் போடுறேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு சீனி, நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில் தான் செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட ஜூஸ் மிஷின் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் செஞ்சீங்க. என்கிட்ட இல்லை ஜூஸ் மிஷினு. பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குது நஃபீலா, அதனால் ஜூஸ் போட்டு கொடுப்போன்னு தான். பாதாமை சேர்த்துக்குங்க, முந்திரி, சாக்லேட், சீனி தேவையான அளவு. கொஞ்சமாக பால் ஊற்றி முதல்ல அரைச்சிங்க. அரைச்சி மீதி பாலையும் சேர்த்துங்க. நீங்கள் ஐஸ் கட்டி வேணாலும் சேர்த்துங்க. நான் ஐஸ் கட்டிலாம் போடல. ஐஸ்கிரீம் இருந்தால் ஐஸ்கிரீம் சேர்த்துங்க. நான் ஐஸ்கிரீமும் போடல. அரைச்சாச்சு. வாரத்தில் ஒரு முறை இதை மாதிரி ஜூஸு உடம்புக்கு ஹெல்த்தி ரொம்ப. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. பழமாக திங்காதவங்களுக்கு இதை மாதிரி ஜூஸாக அடித்து கொடுத்தா கண்டிப்பாக குடிப்பாங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.